அது போலதான் இதுவும். அது போல இந்த தியானங்கள் வந்து இந்த வாழ்க்கைக்கு மிக ஒரு உயர்ந்த ஒரு நிலையை வந்து ஏற்படுத்துறதுக்கு இந்த நெற்றிக்கண் தியானம் மிகப்பெரிய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்கேன். தொடர்ந்து இதை பற்றியான நிறைய தகவல்களை, நிறைய விஷயங்களை சேகரிச்சிருக்கேன். பலதரப்பட்ட 3000 பேருக்கு மேல இந்த பயிற்சிகளை வழங்கியிருக்கேன். இந்த வருடம் 3000 பேருக்கு நம்ம வழங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். இதுல ஒரு 300 பேருக்கு இப்போ பயிற்சிகளை வழங்கியிருக்கேன். இன்னும் என்ன கேட்பாங்க, 3000 பேருக்கு வழங்குறேன்னு சொன்னீங்களே, இன்னும் அப்படியே பெண்டிங்ல இருக்கே அப்படின்னு. கட்டாயம் அதையும் செய்து முடிப்பேன் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. நம்ம செந்தில் கூட சொன்னாரு, நான் திருவண்ணாமலையில உங்களை அழைச்சிட்டு போறேன், அங்க நமக்கு ஒரு இடம் இருக்கு, அங்கிருந்து கிரிவல பாதையில நம்ம வந்து நிறைய பயிற்சிகள் கொடுக்கலாம் அப்படின்னு. எனக்கு ஒரு மாதம் கிடைச்சா கூட போதும். அப்ப அங்க ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேருக்கு அங்க தீட்சைகளை கொடுக்க முடியும். இது கட்டணம் இல்லாம பயிற்சிகளை தான் நான் அதிகமா கொடுத்தேன். காரணம், ஒரு மணி நேரம்னா எனக்கு இந்த பயிற்சி கொடுக்கறது எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா 8 மணி நேரம் ஒரு பயிற்சியினுடைய நுணுக்கங்களை, நுட்பங்களை, அதனுடைய ஒரு விரிவாக்கம்ன்றதை விட உணர்வதற்கு எனக்கு 8 மணி நேரம் தேவைப்படும். அது எல்லாத்தையும் பற்றியும் வாழ்க்கை சம்பந்தமான வாழ்க்கை முறைகள் எல்லாம் அதை சொல்லித்தரது, அதை உணர்றதுக்கு, இது எல்லா விஷயம் மனது சார்ந்த விஷயங்கள், இது மெய் உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இது வந்து அவங்கவுங்க உணர்வு. இப்போ வந்து இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க மெய் உணர்வை நீங்க கவனிச்சிருக்கீங்க, அது எப்படி செயல்படுது, அது மெய் உணர்வுனா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கு. அது ஒரு அழுத்தம், ஒரு துடிப்பா இருக்கு. ஒரு மனிதனுடைய இயல்பான ஒரு உடம்புல இது வந்து ஒரு அதிசயமிக்க ஆற்றல் மிக்க ஒரு உணர்வு. சில பயிற்சிகள் வந்து மூச்சை வச்சு சொல்லுவாங்க, சில பேர் வந்து மந்திரங்களை வச்சு சொல்லுவாங்க. நம்ம வந்து மெய் உணர்வுன்னு சொல்றோம். இந்த மெய் உணர்வு சம்பந்தமான இந்த தியான முறைகள் வந்து ஒரு நிமிடத்துல உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் ஒரு நிமிடத்துல கொடுக்க முடியும் அப்படிங்கிறது சொல்லி இப்ப கூட 2 பேர் வந்தாங்க. ஒரு நிமிஷம் தான் அது உங்களுக்கு கொடுத்த, எனக்கு உணர்வு வந்துருச்சு அப்படின்றாங்க. இது போன்ற அதிசயம் வேற எங்கும் நடைபெறாது, நடைபெறுவதற்கான, ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஒரு மனிதனுடைய மனநிலையை நான் புரிஞ்சிருக்கேன், எண்ணங்களை புரிஞ்சிருக்கேன். அதனால அந்த உணர்வு கொடுக்கறதா நான் நினைக்கிறேன். இப்போ ராஜன் கூட சொன்னாங்க, நம்மளுடைய ஹரிகிருஷ்ணன் அவர் கூட சொன்னாரு, பல பேர் வராங்க, பல பேர் போறாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்பட கிடையாது, அதை பத்தி நம்ம வந்து நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் நான் பழைய ஆளுங்களை வச்சுக்கிட்டு நான் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது. காரணம் என்னன்னா, எனக்கு புதிய புதிய ஆட்கள் வேணும், புதிய புதிய உணர்வாளர் வேணும், புதிய புதிய எண்ணங்களுடையவங்க வேணும். அப்பதான் எனக்கு அது முக்கியம். நான் அந்த தாட்ல தான் இருக்கேன். கற்றுக் கொடுக்கறவங்களுக்கே கற்றுக் கொடுத்துக்கிட்டே நான் வாழ்நாள் முழுக்க என்னுடைய நேரத்தை வீணடிக்க விரும்பல. அதுதான் என்னுடைய நோக்கமா இருக்கு. அதனால வந்தவங்க கற்றுக் கொடுக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இனி கடங்கால அடுத்த நடவடிக்கைகளா பாத்தீங்கன்னா, ஆன்மீகமா நான் போகிறத நான் விரும்பல. ஏன்னா இந்த சன்னியாசிகள் வாழ்க்கை, இந்த மாதிரி கோவில் குளங்கள், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போகாம பழைய கருத்துக்களை பேசுறதை விட இன்றைய இளைஞர்களுடைய நிலையை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வரக்கூடிய காலங்களில் இளைஞர்களுடைய எண்ணங்கள், இளைஞர்களுடைய செயல்கள், அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், அவங்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய கேள்விகள், அவங்க வந்து எந்த அளவுக்கு மன ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் பல பேரை நான் சந்திச்சு நான் பேசியிருக்கேன். அதுக்கான சொல்யூஷன், அதுக்கான ஒரு தீர்வுகள் நான் வந்து தொடர்ந்து அதை நான் வந்து ஆராய்ச்சி செய்து அதை பற்றியான நோக்கங்களை அவங்களுடைய எண்ணங்களோட சேர்ந்து அதை நான் கடைபிடித்து அதை எப்படி சரி செய்ய முடியும், அதை வெளியே எடுத்துக்கிட்டு வர முடியும் அப்படின்னு. இன்றைய உள்ள சமுதாயம் பலரும் வந்து மனம், அதாவது அவங்களுடைய மூளையில வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஞ்ஞானமா போயிடுச்சு, கம்ப்யூட்டர் உலகமா போயிடுச்சு. ஒரு தாட் கொடுத்தா அதுக்குள்ளேயே தான் இருக்கிறாங்க, அதை விட்டு வெளியே வர்றதுக்கு தயங்குறாங்க. அப்படிப்பட்ட நிலைகள்ல இருந்து அவங்க வெளியே வரணும், வெளியே வந்து சிந்திக்கணும். அப்பதான் அது வந்து பரந்த நோக்கம், பரந்த சிந்தனைகள் வந்து வரும். அப்ப ஒரே நோக்கத்தோட இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரே விஷயங்கள் இருக்கிறதுனால தன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாங்க, ஆனா மத்தவங்களை பத்தி யோசிக்கிறது இல்லை, மத்தவங்களுடைய மனநிலையை பத்தி யோசிக்கிறது இல்லை, மத்தவங்க பத்தி சிந்திக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட நிலைகள்லாம் இல்லாம அவங்க தானே சுய சிந்தனையோட இருந்து மற்றவர்களை பத்தியும் கவனிக்கணும், மற்றவங்க எண்ணங்களையும் கவனிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை ஒவ்வொருத்தருக்கும் வேணும். அந்த மாதிரி ஒரு தாட் தான் நம்மளுக்கு. எனக்கிட்ட பல பேரும் பேசியிருக்காங்க, எனக்கு எப்பொழுதுமே தாட் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு. தாட் வரதான் செய்யும், தாட் வராம இருக்காது. அந்த எண்ணங்கள் வந்து குவிஞ்சு குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணங்களை நம்ம எப்படி கலைக்கிறது, அப்ப அந்த எண்ணங்களை எப்படி வந்து இல்லாம செய்யறது, இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு இல்லையா? அப்ப அந்த எண்ணங்கள் வராம இருக்கிறதுக்கான ஒரே தந்திரம், ஒரே மந்திரம் இந்த மெய் உணர்வு தான். இந்த மெய் உணர்வு கவனிச்சா உங்களுக்கு எண்ணங்களே வராது. நீங்க தொடர்ந்து 48 நாள் தொடர்ந்து இந்த தியானத்தை செய்து செய்து வந்தீங்கன்னா எண்ணம் இல்லாத நிலையை நீங்க உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கு. அதே போல நடைமுறையில வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுது, அதை முடியிற இடம் எங்க இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கட்டாயம் வந்து இந்த தியானத்துல, இந்த நெற்றிக்கண் தியானத்துல தீர்வுகள் இருக்கு. இந்த கூட்டங்கள் எனக்கு நடக்குமா நடக்காதான்னு கூட எனக்கு தெரியாம இருந்தது. ஏன்னா அப்படிப்பட்ட காத்து இன்னைக்கு வீசப்பட்டது. இங்க எல்லாமே எல்லாம் செட் பண்ணி வச்சிருந்தோம். திடீர்னு பார்த்தா காத்து அடிச்சு எல்லாம் பறந்து அங்க தெரிக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா இருந்தாலும் ரொம்ப வெயிலா இருக்கிறது மட்டும் நான் காலையில நினைச்சிட்டு இருந்தேன், வெயில்ல நிறைய பேர் வரமாட்டாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா திடீர்னு இவ்வளவு குளிர்ச்சியும் இவ்வளவு காத்து கொடுத்தது ஒரு மகிழ்ச்சி தான். எல்லோரும் சந்தோஷமாவும் எனக்கு நீங்க எல்லாம் வந்ததில்லை. எனக்கு லட்சம் பேர் வந்தாலும் முக்கியம் இல்லை, கோடி பேர் வர்றது முக்கியம் இல்லை, என்ன ஏக்கங்கள் உள்ளவங்க வந்தது இன்னைக்கு சந்திச்சது. அதே போல வந்து இந்த எல்லோருக்கும் வந்து ஸ்வீட் காரம் அப்படிங்கிறத வந்து தினேஷ் அவர்கள் வந்து இன்னைக்கு வழங்கியிருக்காரு. அவருக்கும் நான் வந்து இந்த கூட்டத்தின் வழியா வரல வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். பலரும் என்னிடத்துல தொடர்பு கொண்டுகிட்டே இருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேர் தினமும் தொடர்பு கொண்டிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பரபரப்பான வாழ்க்கையில இங்க நேரத்தை ஒதுக்கி இங்க வர முடியல, அதுதான் முக்கியமானது அவங்களுக்கு. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையை நான் வந்து சிரமப்படுத்தவும் நான் விரும்பல. அருகாமையில இருக்க மட்டும் வாங்க அப்படிங்கிறதா நான் நினைக்கிறது. முக்கியஸ்தர்கள் வாங்க அப்படிங்கிறது. நம்ம தகவல்களை, நம்மளுடைய தியான முறைகளை எல்லாமே ஆன்லைன்ல கொடுக்குறோம். பல வீடியோக்களை நம்ம வந்து போடுறோம். மக்களுக்கு தேவையான அனைத்தையும் வந்து நம்ம இந்த காணொலி மூலியமா கொடுத்துருக்கிறதுனால எனக்கு இது வந்து கூடி பேர் வந்ததுக்கான ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த கூட்டத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, எங்க குடும்பத்துல இருக்கவங்க ரொம்ப கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இந்த கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு காலையில இருந்து என்னுடைய பேரன் பேத்திகள்லாம் கூட ஆர்வத்தோட இங்க வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது போக அப்படின் போது எனக்கு அடுத்த தலைமுறைக்கு ஆள் வந்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். தியானத்தை எனக்கு கவலையே கிடையாது. அடுத்த தலைமுறை என்ன ஆகும் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பல தலைமுறைகளை தாண்டி இந்த நெற்றிக்கண் தியானம் சிறப்பா நடக்கும். இன்னைக்கு பாருங்க, இந்த நெற்றிக்கண் தியானம் அப்படிங்கிறது நம்ம வெப்சைட்ல தான் இருக்கு. இதைதான் நம்ம நெற்றிக்கண் தியானம் போட்ட நம்முடைய இதுதான் வரும். ஏன்னா இதை பற்றியான ஆராய்ச்சிகளை செஞ்சிருக்கோம், இதை பற்றியான இருந்திருக்கு. ஆனா இதை வந்து பல சித்தர்களும் பல ஆயிரம் யுகங்களா இந்த நெற்றிக்கண்ணை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா அதற்கான இந்த கூகுள் நமக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு, யூடியூப் நமக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து நமக்கு ஒரு சிறப்பான இடத்தை நமக்கு கொடுத்திருக்கு. அது மட்டுமல்ல, இந்த தொலைதூர தீட்சை அப்படிங்கிறது எல்லோருக்கும் வழங்க முடியாது, எல்லாரும் வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. என்கிட்ட நிறைய கேள்விகள் இதுதான். நீங்க எப்படி தொட்டா எப்படி உணர்வு தொட்டாவே உணர்வு வராது, நெத்தியில எதுவுமே ஏற்படாது, நீங்க என்ன தொலைதூரமா கொடுக்குறேன்றீங்களே இப்படின்ற கேள்வி கேட்டு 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 நானும் பதில் சொல்லி பதில் சொல்லி எனக்கு அதுக்கு மேல பதில் சொல்ல முடியல. அதுக்கு காரணம் நான் வந்து அவங்களை சிறுமைப்படுத்த விரும்பல. நான் 30 வருடம் 35 வருடமா என்னுடைய அந்த ஆற்றலை, அந்த உணர்வுகளை நான் ஆராய்ச்சி செய்து இது எனக்குள்ளேயே நான் வந்து பாதுகாத்து அப்படியே ஒவ்வொரு ஏற்றத்தாழ்வுகளோட தான் நான் இதை கவனிச்சுக்கிட்டு இதை வந்து நிறைய பயிற்சியாளருக்கு கொடுத்து இதை பழக்கப்பட்டுக்கிட்டே இருக்கேன். இது எப்படி எல்லாம் வரணும். ஆனா இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல இது எப்படி பரிணமிக்க போகுது, எப்படி இது விரிந்து பரவ போகுது அப்படிங்கிறதா நான் நினைக்கிறேன். இதையெல்லாம் என்னால சமாளிக்க முடியுமானா என்னால முடியாது. இன்னைக்கு வந்து ஹரிகிருஷ்ணன் மாதிரி, இல்ல செந்தில் மாதிரி, ஒரு ராஜன் மாதிரி, நம்ம சத்யன் மாதிரி, நம்ம ஈஸ்வர் மாதிரி இவங்கெல்லாம் வரணும். அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த பயிற்சியை கொடுக்கறதுக்கு வரணும். என்னால முடியாது. இதுக்கு உங்களை தயார் பண்றதுக்காக தான் இந்த பிரபஞ்சம் காத்துட்டு இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு வரணும். நீங்களா வந்து ஒரு ஆசிரியரா, ஒரு குருவாக பிரகாசிக்கணும். என்னுடைய நோக்கமெல்லாம் அனைவரும் வந்து ஒரு குருவாக இல்ல ஒரு பெரிய ஒரு ஆசிரியராக என்னை விட உயர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அதுக்கு நீங்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்க எத்தனையோ பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வீடியோ போட்டா பல ஆயிரம் பேர் பாக்குறாங்க, அதுல மாற்றம் இல்லை. ஆனா இருந்தாலும் இந்த நிலைய யார் யாரெல்லாம் இதை கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க, உங்களுக்கு இலவசமாவே நான் கத்துத்தரேன். என்னுடைய நேரம் பொன் போன்றது. என்னுடைய நேரத்தையும் நீங்க வீணடிக்க கூடாது. ஒரு மணி நேரம் வருதுன்னா ஒரு மணி நேரத்துக்கு நான் இலவசமாவே சொல்லித்தரேன். ஆனா 8 மணி நேரம், அதனால டீப்பா இன்னும் அட்வான்ஸான பயிற்சிக்கெல்லாம் நீங்க கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது அவசர கணக்கில் ஆகுது. அதுக்காக நான் ரொம்பவும் பேச்சு என்னுடைய உடல் ரீதியான பாதிக்குது. அதே நேரங்களில் என்னுடைய சக்திகள் வந்து நான் உங்களுக்கு வந்து மாற்று, அதாவது உங்களுக்கு மாற்றி கொடுக்கப்படுது. அதனால் நானும் அந்த சக்திகளை நான் சேகரிச்சுக்கணும். அதுக்காக நான் சாப்பிடணும், அதுக்காக நான் ஓய்வு எடுத்துக்கணும், நானும் வந்து மைண்டு பீஸ்ஃபுல்லா இருக்கணும். இதெல்லாம் எனக்கு அவசியம். அதே நேரத்தில் என்னுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டிய கடமை இருக்கு. இதையெல்லாம் கலந்து ஆலோசிக்கும் போது இது வந்து ஒரு கட்டணங்கள் வந்து அவசியம் இருக்கு. கட்டணம் வேண்டவங்க வந்து கத்துக்குங்க, டீப்பா கத்துக்குங்க, இன்னும் டீப்பா கத்துக்குங்க, இன்னும் எவ்வளவு டீப்பா கத்துக்கணும் நான் கற்றுக் கொடுக்குறேன். ஆனா உங்களுக்கு ஆவல் இருக்கணும். அதே நேரம் எனக்கும் உழைப்புகள் இதுல அதிகமா இருக்கு. ஆனா எனக்கு போதும், நான் வந்து சிம்பிளா பேசிக்கா கத்துக்கிறேன் அப்படின்னா வாங்க. எல்லாத்துலயும் பேசிக் தான் சொல்லி தராங்க. இப்போ ராஜன் கூட அவர் சொன்னார், நெற்றிக்கண் வர்றதுக்கு பல வருடங்கள் ஆகுது. நம்ம செந்தில் கூட அடிக்கடி சொல்வார், மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதா, விசுத்தி, ஆகனை, துரியம், துரியாதீதம், இப்படி தொடர்ந்து போகிறதுக்கு ஒரு ஒரு பயிற்சிக்கும் 12 வருடங்கள் அந்த காலத்துல இருந்தது இந்த பயிற்சி. அது போல இந்த பயிற்சி வந்து ஒரு நிமிடத்துல தூண்டப்படுது. வாசி யோகம் செஞ்சாலும், சித்த யோகம் செஞ்சாலும், இல்லை என்ன பயிற்சி செய்தாலும் இந்த ஒரு நிமிடத்துல தூண்டுறதுன்றது அவ்வளவு முக்கியமா இல்லை. நான் யார் இடத்துல பேச தயாரா இருக்கேன். நானும் ஒருவருக்கு பயிற்சி கொடுக்குறேன், மற்றவங்களும் பயிற்சி கொடுக்கட்டும். ஆனா இன்னைக்கு வேணா அது அறியாம இருக்கலாம், அவங்களுக்கு புரியாம இருக்கலாம். இதை நான் ஆணவத்தாக சொல்லலை. நான் வந்து என்னுடைய ஆற்றலை நம்பி, நான் வந்து இந்த இறை சக்தி எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரத்தை வச்சு நான் உங்களுக்கு இந்த பயிற்சிகளை நான் வழங்குறேன். இதுதான் என்னுடைய நோக்கம். நான் இந்த பிரபஞ்சத்தை என்ன நான் உணர்ந்திருக்கேன், இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்திருக்கேன். அப்ப எனக்கு அதுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. எனக்கு அது கொடுத்துக்கிட்டே இருக்கு, நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அவ்வளவுதான் என்னுடைய வேலை. இது என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. நான் இந்த உருவத்துல இருந்து எதுவுமே செய்யல, நான் ஒரு அணுவா இருந்து தான் செய்யறேன். இதுதான் என்னுடைய நோக்கம். அதனால இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நான் கொடுப்பேன், கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னை தடை செய்வதற்கு எத்தனையோ சக்திகள் வந்து குறுக்கீடுகள் செய்து கொண்டுதான் இருக்கு. எத்தனையோ அறியாமை இருக்கிறவங்க இவங்கெல்லாம் எனக்கு குறுக்கீடு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இதையெல்லாம் நான் பொருட்படுத்த போறதே இல்லை. என்னுடைய நோக்கம், என்னுடைய சித்தாந்தம், என்னுடைய இலக்கு என்னவோ அதை நான் கடைபிடிப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, சந்தோஷம்.
நன்றி. குருஜி வந்து ஒரு நீண்ட ஆன்மீக உரை நிகழ்த்தி நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் அடுத்தடுத்த நிலைக்கு வந்து இந்த தியான மையம் எப்படி கொண்டு செல்லணும் அப்படின்றத வந்து இன்றைய தலைமுறைகள், அதாவது இன்றைய தலைமுறைன்றது அடுத்த ஜென்ரேஷன், எனக்கு அதுக்கப்புறம் sir Sathyan sir, Harikrishnan sir, Senthil sir, இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து எல்லாருமே இந்த பொறுப்பெடுத்துக்கிட்டு பண்ணால் மட்டும்தான் இது வந்து அடுத்த நிலையை அடைய முடியும். ஒருத்தரே வந்து செய்யறதுன்றது கஷ்டம். குருஜியை வந்து நான் என்ன பண்ணேன்னா, அவர் சிஷ்யராக இருக்கும்போது நான் பார்த்தேன். அவர் வந்து தேவராஜ சுவாமிகளுக்கு அவர் சிஷ்யனா இருந்தாரு. அப்போ வந்து அந்த மீஞ்சூர்ல வந்து அந்த தியான மையத்தை கட்டி எழுப்புறதுக்கு முழு காரணம் வந்து குருஜி தான். அந்த அளவுக்கு வந்து குருஜி மாதிரி என்னாலே இருக்க முடியல. ஏன்னா வந்து நான் கூட வந்து டிராவல் தான் பண்ணிட்டு இருக்கேன் ஒழிய குருஜியை வந்து ஒரு குருவா உட்கார வச்சு நான் வேலை செய்யற மாதிரி அல்லது வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துற மாதிரி உள்ள சூழ்நிலையில ஒரே ஒரு தடவை வந்து குருஜியை வந்து நான் ஓசூர் கூப்பிட்டு வந்து தீட்சை எல்லாரும் கூப்பிட்டேன் நான். ஆனா என்னன்னா வந்து எல்லாருமே வந்து தேடல் இருப்பாங்களா, தேடல்ல இருக்கிறவங்க வந்து நம்ம கிட்ட வருவாங்களான்றது அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குரிய. ஏன்னா ரொம்ப 100 பேர் கொடுத்தா 1-2 பேர் தான் அதுல உண்மையான தேடல்ல இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு நமக்கு வருத்தமா இருக்கு. அவங்கள வந்து இது என்ன அடுத்தடுத்த நிலை என்னன்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்டு அந்த தேடலுக்குள்ள போனா மட்டும்தான் அந்த ஆன்மீக பயணத்துல வந்து தொடர்ந்து பயணிக்க முடியும். அந்த வகையில வந்து நம்ம வந்து சார் எல்லாமே வந்து இருக்கிறீங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க, ஆனஸ்ராஜ் இருக்காரு, அருண் இருக்காரு, எல்லாமே வந்து நல்லா நிறைய விஷயங்கள் வந்து நீங்க வந்து நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க எல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்றது தான். நாங்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பரபரப்பான சூழல்ல இயங்கி இருக்கோம். நானா இருக்கட்டும், ஹரிகிருஷ்ணன் சாரா இருக்கட்டும், செந்தில் சாரா இருக்கட்டும், சத்யன் சாரா இருக்கட்டும், எல்லாருமே நாங்கெல்லாம் வந்து ஒரு மிடில் ஏஜ் தாண்டி அப்படியே போய் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கெல்லாம் யங்ஸ்டர்ஸ். அப்படி வரும்போது நீங்க வந்து என்னன்னாக்கா உங்களோட எவ்வளவோ பிரச்சனை, அதாவது ஒரு நல்ல வழிகாட்டி இல்லாம நமக்கு வந்து ஆசிரியர்கள் வந்து நமக்கு ஆசிரியர்களை அனைத்து வழிகாட்டியாகவும் இருக்க முடியாது. அது பாடத்தை கற்றுக் கொடுக்குறதோட அவங்க ஒதுங்கிக்கிறாங்க. ஒரு காலத்துல நல்லொழுக்கம்னு இருந்தது, நான் படிக்கிற காலத்துல நல்லொழுக்கம்னு இருந்தது, விவசாயம்னு இருந்தது. அதுக்கப்புறம்லாம் வந்து அந்த பாடங்கள்லாம் இல்லை, எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா முழுக்க முழுக்க பாடத்தை, அதாவது வந்து சயின்ஸு, சோசியல் ஸ்டடீஸு, இங்கிலீஷு, மேத்ஸு, தமிழ், இந்த மாதிரி தான் இப்படி தான் போயிட்டு இருக்க ஒழிய ஒரு இயந்திரமயமாக தான் வந்து கல்வியோட அந்த கட்டமைப்பு அப்படி தான் இருக்குது. அப்போ யார் வந்து வழிகாட்டி அப்படின்னாக்கா நம்ம தான் ஒரு குருவை தேர்ந்தெடுக்கணும். நமக்கு வந்து ஆசிரியர்கள் மட்டுமே குருவா வந்து நம்ம படிச்சு முடிச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். ஆனால் ஆசிரியர்கள் வந்து நமக்கு குருவா இருக்க முடியாது. நமக்கு வாழ்க்கைக்கு யாரு வழிகாட்டி அவர் தான் நம்மளோட குரு. அந்த மாதிரி நீங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் என்னன்னா உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியான குருவை நீங்க தேர்ந்தெடுத்து அதை வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து நீங்க இந்த சமூகத்துக்கு நீங்க அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணும். நான் கூட அடிக்கடி குருஜி கிட்ட சொல்றது உண்டு, யங்ஸ்டர்ஸ் வரணும் சார், யங்ஸ்டர்ஸ் வந்தா தான் நம்ம தியான மையம் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும். ஏன்னா எல்லாருமே நாங்கள் வேலையில அங்கங்கே ஃபிக்ஸ் ஆகிருக்கோம். ஃபிக்ஸ் ஆகிருக்கிறனால என்ன ஆகுதுன்னா ஒரு நேரம் நம்மளால ஸ்பெண்ட் பண்ண முடியும், இன்னொரு நேரம் அதே மாதிரி ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு என்னன்னா சார் எல்லாம் வந்துருக்காங்கன்னா ஸ்ட்ரைட் பண்ணி தான் வந்திருப்பாங்க. வெவ்வேறு ப்ரோக்ராம் இருந்துகிட்டு இருக்கும், அதுல சரி ஏற்கனவே இதுல கமிட் ஆகிட்டோம்ன்றதுனால அப்படித்தான் வர்றாங்க. ஆனா உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் எங்களை விட கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க அடுத்த கட்டத்துக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து நீங்க அதை கடத்திட்டு போய் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரம்ப கட்டத்திலேயே வந்து நீங்க இந்த தியானத்துக்குள்ள எல்லாரையும் கொண்டு வந்துட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம சத்யன் சார் சொல்ற மாதிரி நல்ல ஒழுக்கம் தான் சமூக ஒழுக்கம். அப்ப நான் சுய ஒழுக்கம் தான் சமூக ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப அந்த சுய ஒழுக்கம் எங்க நம்ம கத்துக்க முடியும்னா தியானத்துல மட்டும் தான் கத்துக்க முடியும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நெற்றிக்கண் வந்து உள்நோக்கிய பயணம். நம்ம என்ன தப்பு பண்றோம்ன்றது நமக்கு சொல்லும் அது. அப்ப அது அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், அதுல இருந்து ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி நம்ம ஒரு பியூரிஃபை ஆகணும். அந்த பியூரிஃபிகேஷன் தான் வந்து சமுதாயத்துக்கு வந்து போய் சேரும். அப்படி சேரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா இருக்கிற எல்லாருமே வந்து அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருந்தோம்னா சமுதாயத்துல எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாம ஒரு சமதர்ம சமுதாயமா சந்தோஷமா நிம்மதியா வாழ்றதுக்கு உண்டான ஒரு வழிவகை செய்யறதுக்கு இந்த தியானம் வந்து உதவி புரியும். அதனால நீங்க அருண் ஆனஸ்ராஜெல்லாம் என்ன பண்ணணும்னா அடுத்த கட்டத்துக்கு நீங்க இப்போ வரணும். நீங்க எல்லாம் உள்ள வந்து இன்னும் நிறைய உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அறிமுகப்படுத்தி வைங்க. எத்தனையோ பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா படிச்சுட்டு வேலை கிடைக்காம படிச்ச படிப்புல ஃபெயில் ஆயிடுறது, அப்புறம் படிச்சுட்டு வேலை கிடைக்காம, வேலை கிடைச்சாலும் அதுல சக்சஸ் ஆகாம, அப்புறம் வந்து மேரேஜ் பண்ணி மேரேஜ் பண்ணா அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சகிப்பு தன்மையும் இல்லை, ஆண்கள்கிட்ட இல்லை பெண்கள்கிட்ட இல்லை, முக்கியமா பெண்கள்கிட்ட இல்லாம இருக்கு. அப்ப அந்த சகிப்புத்தன்மையெல்லாம் வந்து எப்படி வந்து வளர்த்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தியானம்ன்ற ஒரு கருவி இல்லாம நமக்கு அது தெரியவே தெரியாது. நிறைய வார்த்தை பொருள்களா இருக்குது இன்னைக்கு. ஒரு வார்த்தை சொன்னா ஆப்போசிட் இருக்கும் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. சாதாரணமா சொல்லக்கூடிய வார்த்தை அவங்க வேற மாதிரி எடுத்துக்கிற மாதிரி எல்லாம் ஆயிடுது. அப்போ அந்த புரிதல் எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நம்ம ஸ்பிரிச்சுவலா வந்து டிராவல் பண்ணா மட்டும் தான் அந்த புரிதல் வரும். அப்பதான் வந்து அங்க ஒரு ஒரு கொசிவ்னஸ் வரும். ஒரு எல்லாருமே வந்து வேணும் அப்படின்னு எல்லாராலையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா தியானம் செஞ்சா மட்டும்தான் அது அரவணைச்சு போக முடியும்னு கூறிக்கொண்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும். அடுத்த ஆண்டு வந்து இன்னும் வந்து ஒரு பெரிய லெவல்ல இந்த தியான மையம் வந்து நம்ம சிறப்புற மேல அடுத்தடுத்து வளரணும்னு சொல்லி வந்திருக்கும் அனைவருக்கும் வந்து நன்றி கூறிக்கொண்டு, ஒவ்வொருத்தருக்கும் வந்து நான் நன்றி கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். சிலம்பம் வந்து அடுத்து என்ன போறாங்க சார்? சிலம்பம் அவர் பேர் என்ன பேருங்க சார்?
தனஞ்சய். தனஞ்சய்.
தனஞ்சயன். தனஞ்சயனோட சிலம்பத்தோட நம்ம வந்து தொடங்கணும் நம்ம இந்த விழாவை. இப்போ அந்த சிலம்பத்தோட வந்து அவர் முடிச்சு வைக்க போறாரு. ரொம்ப அருமையா வந்து கம்பு சுத்தினாரு, இந்த அடுத்து சுத்த போறாரு. ஓகே, வாழ்த்துக்கள் தனஞ்சயன். நன்றி. சுத்து. மேலே அடிச்சிடக்கூடாது, எம்மாடி பார்த்து பார்த்து. மேலே படாத மாதிரி சுத்தணும்.
ஸ்லோவா ஸ்லோவா.
ஸ்லோவா ஸ்லோவா சார். நல்லா தான் சுத்துற, கொஞ்சம் நேரம் மேலே பட்டுறக்கூடாது. ஓகே. பண்ணு பண்ணு.
ஸ்டார்ட். ஸ்டார்ட்.
ம். Super super super. Very good, very good.
எல்லாருக்கும் ஒரு பாஸ். எல்லாருக்கும்.